கும்பராசி பற்றி பார்ப்போம் கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு பாக்யாதிபதி ராசில் இருக்கிறார் அதனால் அனைத்து முயற்சிகளையும் தடைகளை கடந்து வெற்றி பெறுவீங்க ஆனால் பனி பொழு அதிகமாக இருக்கும் அதுக்கான அதெல்லாம் தூக்கத்தை எழுப்பீர்கள் தூங்க முடியாத நிறைய பனி பொழு இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு உடல் நலத்திலே அக்கறை வேண்டும் உடல் நலத்திலே கவனி கண்டிப்பாக கவனிக்கணும் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் வண்டி ஓட்டணும் ஏன்னா உங்களுக்கு வந்து ஜென்மசனி இருக்கு இல்லையா அதனால் புதிய புதிய முயற்சிகள் வேண்டாம் அதே போல் குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க அவங்க அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எதிர்ப்பு வேண்டாம் வாக்குவாதம் வேண்டாம் கணவன் மனைவி இடத்துல விட்டு கொடுத்து போங்க உறவை மேம்படுத்துங்கள் நண்பர்களிடத்திலே வாக்குவாதம் வேண்டாம் திருமண முயற்சி தள்ளி போடுங்க அது நல்லது ஆனாலும் அனைத்து முயற்சிகள் நீங்கள் பொறுமையை கையாளுங்க எந்த அளவுக்கு பொறுமையை நீங்கள் இருக்கீங்களோ அளவுக்கு வெற்றி உங்களுக்கு பெற வாய்ப்பு உண்டு இப்போ வியாபாரிங்க தொழில் புரிவு புரிருவாங்க பணிக்கு செல்பவர்கள் அரசு பணியாளர்கள் அதே போல் அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் எந்த கானம் உண்டோ தன்னுடைய பணியில் கவனம் விசகாமல் இருக்கணும் ஒருளைப்படுத்தி நீங்கள் பணியை செய்யணும் அப்படி இருந்தால் தான் நீங்கள் வெற்றியை பெற முடியும் மாணவர்கள் அதே போல் தான் நீங்களும் நீ கவனமாக இருக்கணும் குறிப்பாக மாணவர்கள் உடல்நலத்தில் சில சீர்கேடு இருக்கும் அதனால் தேர்வு நேரங்களில் கொஞ்சம் உணவு உணவு வகையில் கேட்டுள்ளாருங்க தேர்வு சமயங்களில் எண்ணெய் பதார்த்தம் அதிகமாக சாப்பிடாதீங்க உடல்நலத்திற்கு கவனம் செலுத்துனா நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை பெறுவீர்கள் இந்த கும்பராசி அன்புக்கான நட்சத்திரங்கள் சொன்னோம்னா அவிட் நட்சத்திரம் சதி நட்சத்திரம் போராட்ட நட்சத்திரம் இந்த தினங்கள் சொன்னோம்னா அவிட் நட்சத்திரத்தில் மூணாம் பாதம் நாலாம் பாதம் அவிட்டு நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இருக்கின்ற கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி பகல் இரண்டு இருபதுக்கு பிறகு அதே போல் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி மார்ச் ஆறாம் தேதி மார்ச் பதினொன்றாம் தேதி இதெல்லாம் உங்களுக்கு சுப நாட்கள் சொல்லுவோம் சதீ நச்சல் பிறந்த கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு பதினெட்டாம் தேதி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலையில் எட்டு பதிவேழுக்கு பிறகு பிப்ரவரி பத்தொம்போது அதே போல் பிப்ரவரி இருபத்தி ஒன்று பகல் ரெண்டு இருபதா இருபதுக்குள்ளே பகல் ரெண்டு இருபதுக்குள்ளே நீங்கள் சுபகாரியம் செய்யலாம் அதே போல் போராட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் இருக்கின்ற கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு சுப தினங்கள் வந்து பிப்ரவரி ப பதினெட்டாம் தேதி காலையில் எட்டு பதினேழுக்கு பிறகு பிப்ரவரி பத்தொம்போது பிப்ரவரி இருபத்தொன்னாந்தேதி பகல் இரண்டு இருபதுக்கு பிறகு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்று மார்ச் ஆறாம் தேதி மார்ச் பதினொன்றாம் தேதி இவைகள் உங்களுக்கு சந்திரா உங்களுக்கு வந்து சுப நாட்கள்னு சொல்லுவோம் சரி இந்த கும்பராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டிரம் தினங்கள் என்ன அதாவது பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி காலையில் எட்டு பதினொன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தொம்போது வரை உங்களுக்கு சந்திராஷ்டமும் இந்த சந்திராஷ்டம காலங்களில் உங்களுக்கு ஏற்கனவே சனி பகவான் கஷ்டங்கள் கொடுத்துட்ருக்காரு சந்தோஷ்டமும் கூட சரி வரும் இந்த நாட்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் புதிய முயற்சிகள் வேண்டாம் நீங்கள் மனம் கஷ்டப்படும் துன்பப்படும் அந்த சூழ்நிலையில் வந்து நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது எந்தளவுக்கு அமைதியாக இருக்கிறீங்களோ அந்தளவுக்கு இன்றைங்க வெற்றியை பெறலாம் வெற்றியை பெறுவது தான் நம்முடைய நோக்கம் அதனால் நீங்கள் வந்து அமைதியாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றியை பெறலாம் இந்த நாட்களில் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கணும் குறிப்பாக பார்த்தோம்னா இந்த மாசி மாதம் அப்படின்றது நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் ஒருமுகப்படுத்தி மனதை அமைதியை கடைபிடிக்கும் பொழுது நீங்கள் வெற்றி பெறலாம் ஆகவே கும்பராசி அன்பர்களே மிக அமைதியாக இருங்கள்